ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புது வீடியோட வந்திருக்கேன். எல்லாருக்குமே பிடிச்சது briyani. அது என்ன பிரியாணினா சோயாபீன்ஸ் briyani நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. பேரை மறந்துடாதீங்க, கீர்த்தனா கிச்சனில் மறக்காமல் அமுக்குங்க. இப்போ வாங்க என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்க்கலாம். என்னென்ன பொருள்னால் சோயாபீன்ஸ், 2 வெங்காயம் நறுக்கியிருக்கேன், 2/3 கப்பு ரைஸ், சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன், கொஞ்சோண்டு கல்லுப்பு தேவையான அளவு, பட்டை கிராம்பு, லவங்கம், அப்புறமேல் வந்துட்டு briyani மசாலா, அப்புறம் இதில் வந்து கரம் மசாலாவும் சில்லி பவுடரும் இருக்குது, தனி மிளகாத்தூளும். அப்புறம் நான் ரைத்தா பண்ணி வச்சிட்டேன் இப்போயே. இதில் வந்துட்டு ஒரு வெங்காயம், ஒரு தயிர், கொஞ்சம் சால்ட் உப்பு, தூள் உப்பு போட்டிருக்கேன். மற்றபடி எதுவும் கலக்கலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தண்ணி, 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், அவ்வளோதான். இதை வச்சு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றது நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு சோயா பீன்ஸு தண்ணியில் வந்து சூடு பண்ணிவிட்டு, முக்கியமாக பிரியாணிக்கு போடுற உப்பு எல்லாத்தையும் சோயா பீன்ஸ்லேயே நம்ம போட்டு ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இது இப்போ சால்ட்டு போட போகிறோம். எவ்வளோ சால்ட்டுன்றது நம்ம பார்க்கலாம். இப்போ வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வந்து briyani பண்ணும்போது சோயா பீன்ஸ் புழிஞ்சு போட்டுடலாம். இப்போ ஆயில் ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பட்டை கிராம்பு போட போகிறோம். இது நல்லா வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன். அது வந்து எண்ணெயில் சைடாக வச்சு போடணும். அப்படி போட்டால் தான் நமக்கு ஃப்ளேவர் கடைசி வரைக்கும் வரும். இல்லாட்டி வந்து அந்த குக்கரில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி கருகி ஸ்மெல்லே போயிடும். இப்போ பண்ணுற மாதிரி சைடாக வச்சே பண்ணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அடுத்து வெங்காயம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுத்து தக்காளி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சோயா பீன்ஸ்க்கு போட்டு மிச்சம் வச்சுருக்கேன் நான் உப்பு, அதையும் காய்கறி வேகிறதுக்காக இதில் போட்டிருக்கேன்.
அடுத்து கரம் மசாலாவும் சில்லி பவுடரும் தனி மிளகாத்தூளும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து briyani மசாலாவும் சேர்த்து போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டியதான். அடுத்து சோயாபீன்ஸ் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் புழிஞ்சு போட்டுருக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எந்த கப்பில் ரைஸ் எடுத்தீங்களோ அதே கப்பில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் இந்த கப்பில் தண்ணி அரிசி எடுத்தால் அதே கப்பில் தான் தண்ணியும் எடுக்கிறேன். நெக்ஸ்ட்டு 3 இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்து ரைஸ் நம்ம போட்டுடலாம். இப்போ ரைஸ் கொட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரைஸ் கொட்டுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு உப்பு காரம்லாம் போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னா ரைஸ் போடுறதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணிக்கலாம். சீரக சம்பா ரைஸுனால நம்ம கரெக்டாக வந்துட்டு 2 விசில் விட்டால் போதும். 2 விசில் 5 நிமிஷம் இல்லாட்டி 10 நிமிஷம். ரைஸ் நிறையா போட்டிங்கன்னா 10 நிமிஷம். நான் 2 பேர் அளவுக்கு செஞ்சுருக்கேன், அதனால் நான் 5 நிமிஷம் வச்சுக்குவேன். நார்மல் ரைஸில் பண்ணிங்கன்னா 3 விசில் 5 நிமிஷம் 10 நிமிஷம் வச்சுக்கலாம். சீரக சம்பா ரைஸில் பண்ணிங்கன்னா தான் டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதிலே briyani பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வெந்துருச்சுன்னு பாருங்கள். வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது வீடியோ பார்க்கலாம் அடுத்து. பாய்.